வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நாளை கிறிஸ்துமஸ் விழா நடைபெற இருக்கிறது. இதில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பங்கேற்கிறார். மாமல்லபுரத்தில் உள்ள ஃபோர் பாயிண்ட் கன்வென்ஷன் சென்டரில் நாளை கிறிஸ்துமஸ் விழா நடைபெறுகிறது. கட்சியின் முக்கிய நிர்வாகிகளும் பங்கேற்கிறார்கள். தமிழக அரசியல் கட்சிகளின் சார்பில் தனித்தனியாக கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழக வெற்றி கழகத்தின் செங்கல்பட்டு மாவட்டம் சார்பிலும் மாமல்லபுரத்தில் உள்ள ஃபோர் பாயிண்ட் கன்வென்ஷன் சென்டரில் நாளை திங்கட்கிழமை கிறிஸ்துமஸ் விழா நடைபெறுகிறது. இந்த விழாவில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கலந்து கொண்டு சிறுபான்மையின மக்களுக்கு அந்த நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். அதே போன்று நாளை விஜய் அவர்கள் உரையாற்றுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பல ஆண்டுகளாகவே திமுக மற்றும் அஇஅதிமுக உள்ளிட்ட பிரதான கட்சிகளின் சார்பில் மட்டுமே கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது. நேற்று பார்த்தோமானால் நெல்லையில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டார். இரண்டு தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொண்டார். இந்த நிலையில் நாளை நடைபெறக்கூடிய விழாவில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இந்த விழா நடத்தப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த காலங்களில் கிறிஸ்துமஸ் விழா நடத்தப்படாத நிலையில் முதன் முறையாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இந்த கிறிஸ்துமஸ் விழாவானது நடைபெற இருக்கிறது. இதில் கட்சியின் முக்கிய தொண்டர்களும் மற்றும் நிர்வாகிகளும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். சுமார் ஆயிரம் பேரிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் வரை உள்ளே அனுமதிப்பதற்கான இந்த பாஸ் ஆனது வழங்கப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. நாளைய தினம் விஜய் அவர்களுடைய உரை எவ்வாறு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.